அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog ஒன்று தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். மூன்று மாதங்களுக்கு ஸ்டோர் செஞ்சு வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ரெசிபியும் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி த்ரீ மந்த்ஸ்க்கு ஸ்டோர் செஞ்சு வைக்கலுமான ஒரு ரெசிபி ஒன்றுன்னு சொல்லி இந்த ரெசிபி வந்து உண்மையிலே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னான்னு பார்த்தீங்கன்னா molddiwfish sambol தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டாக நான் வந்து ஒன்றரை கிலோ வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அந்த வெங்காயத்தில் இருக்கிற அந்த கண்ணை வந்து வெட்டிக்கோங்க. அதோடு நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை வரும். அதனால கண்ணை வெட்டிட்டு இந்த மாதிரி தின் ஸ்லைஸாக கட் பண்ணி இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கொள்ள வேணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கொள்ள வேணும். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கிட்ட இருந்தே இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லாட்டி டக்குன்னு தீயை பார்க்கும். இந்த மாசி சம்பல் செஞ்சு வச்சுக்கொண்டீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு சும்மாவே ஒரு பொட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி சும்மாவே வச்சுக்கொள்ளையிலும் அப்பப்போ எங்களுக்கு தேவைக்கு லஞ்சுக்கு டின்னருக்கெல்லாம் எங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். வெங்காயம் ஃப்ரை பண்ணி ஒரு சைடில் வச்சாச்சு. இப்போ இதுக்கு நாலு வெள்ளைப்பூடு, நாலு கராம்பு, ரெண்டு பட்டை, நாலு ஏலக்காய், கொஞ்சமாக ரம்ப கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன். வெள்ளைப்பூடை மட்டும் தோலோட தட்டி எடுத்துக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கராம்பு இது மூணையும் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது நான் வந்து கொத்துமி நூடுல்ஸ் ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து கொத்துமி இல்லாட்டி மேகி நூடுல்ஸும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ இதை சின்னதாக இந்த மாதிரி உடச்சிக்கொள்ள வேணும். இப்போ அடுத்ததாக நான் வந்து நிலக்கடலை நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். இந்த நிலக்கடலையில் இருக்கிற இந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ள வேணும். இந்த மாதிரி கையால் வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ண லேசி. அப்படி இது வந்து தோல் ஒட்டி கொண்டு இது வரலாட்டி நீங்கள் வந்து கொஞ்சம் பேனில் இதை கொஞ்சம் வறுத்துட்டு கொஞ்சம் சூடாக்கிட்டு நல்லாவே கருப்பாவங்காட்டியும் சூடாக்க வேணாம். கொஞ்சமாக பேனில் வறுத்து எடுத்துட்டு இந்த மாதிரி கையால் நீங்கள் இதாக்கிட்டீங்கன்னா தோலெல்லாம் கலண்டு வந்துடும். அதுக்கப்புறம் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கடலையை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து ஏற்கனவே வெங்காயம் பொரிச்ச அதே எண்ணெயில் நான் வந்து நூடுல்ஸையும் பொரிச்சு எடுக்க போகிறோம். இது வந்து டக்குன்னு பொரிஞ்சிரும், தீயை பார்க்கும். டக்குன்னு போட்டோன்னே டூ மினிட்ஸ்லேயே எடுத்துருங்க. நூடுல்ஸ்ன்றாவே டூ மினிட்ஸ் தானே, அதனால டூ மினிட்ஸில் போட்டோன்னே எடுத்துருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து தூரம் உங்களோட ரிலேஷன்ஸ் அப்படியெல்லாம் ஃபாரினில் இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு அனுப்பிடும். ஏன்னா அவங்களுக்கும் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் லேசாக இருக்கும். சும்மா ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு லேசாக இருக்கும், ஒன்றுமே ஆகாது. ஆனால் ட்ரை ஸ்பூன் தான் யூஸ் பண்ண வேணும் இதுக்கு. அப்போ தான் புஸ் அடிக்காமல் நல்லா இருக்கும். இப்போ நான் இன்னொரு பெரிய சட்டி எடுத்திருக்கிறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். இது சூடாவினதும் இதுக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே தட்டி வச்ச வெள்ளைப்பூடை வந்து நான் இதில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கொள்கிறேன். அதுக்கே வந்து கருவேப்பிலை ரம்பை இதையுமே சேர்த்துக்கொள்கிறேன்.
அடுத்தது முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து நூறு கிராம்ட பொட்டில் நான் எடுத்திருக்கிறேன். மாசி உங்களுக்கு வந்து ரெடிமேடாகவே கடையில் கிடைக்கிது. இதில் ரெண்டு பொட்டில் நான் எடுத்திருக்கிறேன். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்த நூடுல்ஸை இந்த மாதிரி கொஞ்சமாக க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பீஸ் இருந்தாலும் பரவாயில்லை இந்த மாதிரி. இப்போ நாங்கள் வந்து ஏற்கனவே ரம்ப கருவேப்புள்ள வெள்ளைப்பூடு தாளித்து வச்சோம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த நிலக்கடலையை போட்டுட்டு இதை வந்து கொஞ்சமாக வறுத்து கொள்ள வேணும். நீங்கள் வந்து முக்கியமான விஷயம் என்னாண்டா ரம்ப கருவேப்பிள்ளையை போட்டுட்டு ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் நிலக்கடலையை சேர்க்க வேணும். அது வந்து கொஞ்சம் மறந்துடாமல் அதை பற்றி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது நான் வந்து இந்த மாசியையும் சேர்க்குறேன். இந்த டைமில் நீங்கள் மறுபடியும் திருப்பியும் ஸ்டோவ் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதுக்கு கட்டர் தூள் சேர்க்குறேன். கட்டர் தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். அடுத்தது நான் வந்து மிளகு தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்குறேன். அதோடு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கொச்சிக்காய் தூளும் சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து கலருக்காக சேர்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் வரும், எங்களுக்கு நல்லா ரெட் கலரில் கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கொள்கிறேன். இப்போ அடுத்தது நான் வந்து அஞ்சு புளி அஞ்சு புளியோட தண்ணி தான் இது. இதையுமே வந்து நான் இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். அதோடு வந்து தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணி கொஞ்சமாக க்ரஷ் பண்ணி வச்ச நூடுல்ஸை இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையுமே மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். அதோடு வந்து லாஸ்ட்டாக நாங்கள் சேர்க்குற இன்க்ரீடியன்ட் என்னாண்டா நாங்கள் ஃப்ரை பண்ணி வச்ச வெங்காயம் இதையுமே இதில் சேர்த்துட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணக்குள்ளே நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து நான் செலவு தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். அது வந்து லாஸ்ட்டாக சேர்த்தா போதும். அதையுமே அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இவ்வளோ தான். நீங்களும் இந்த ரெசிபியை ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். எங்களுக்கு கல்யாண வீட்டில் கிடைக்கிற மாசி சம்பலை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஆனால் வந்து இதை நீங்கள் ஃபாரின்க்கெல்லாம் அனுப்புகிறதா இருந்தால் அவங்களுக்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மிச்ச நாளைக்கு இதை வச்சு கொள்ளையிலும் ஸ்டோர் பண்ணி நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் கட்டாயமாக. எங்களோட மால்டீவ் ஃபிஷ் சம்பலும் ரெடி ஆகிட்டு நீங்களும் ஒரு நாளைக்கு கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதையுமே செஞ்சு வச்சுட்டு எங்களோட சின்னவங்களோட எக்ஸிபிஷன் ஒன்று இருந்துச்சு, அதையுமே நான் பார்க்க போயிட்டு இருந்தேன். அதோட கிளிப்ஸும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ எக்ஸிபிஷன் பார்க்க வந்துட்டோம். டவுன் ஹாலில் தான் வச்சுருந்தாங்க. நானும் எங்களோட உம்மாவும் எங்களோட பிள்ளைகள் மூணும் தான் வந்திருந்தோம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஸ்கூல் யூனிஃபார்மோடே வர சொல்லியிருந்தாங்க. அப்போ ஸ்கூல் யூனிஃபார்மோட நான் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அதோட வந்து எங்களோட மகள் பார்த்தீங்கன்னா அவள் அப்பர் செக்ஷன்னால் அவளுக்கு வந்து ஸ்கூல் விட்டதுக்கு பிறகு தான் நான் இங்கே கூட்டிக் கொண்டு வந்திருந்தேன். அவள் வந்து கலர் ட்ரெஸ்ஸோடு தான் வந்திருந்தா. இந்த ஆர்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னை மகன் ட்ரா பண்ண ஆர்ட் தான் இது.
இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சியோட மகள் ட்ரா பண்ண ஆர்ட் தான் இது. பாருங்களேன், பசங்க தான் ட்ரா பண்ணியிருக்கிறாங்க எல்லாரும். எனக்கே கொஞ்சம் புதினமாக தான் இருந்துச்சு, இவங்கெல்லாம் இவ்வளோ ட்ரா பண்ணியிருப்பாங்களா அப்படின்ட்டு. இது வந்து இவங்க என் மகன்மார் ரெண்டு பேரும் ட்ரா பண்ண ஆர்ட் தான் இது. அவங்களோட ஆர்ட்க்கு முன்னுக்கு வச்சு இவங்களையும் வச்சு ஃபோட்டோ எல்லாம் எடுத்தோம் நாங்கள். ஸ்கூல் நேம் கிரேட் எல்லாம் போட்டு அழகாக ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. எல்லாரும் மாதிரி நல்லாவே வரைஞ்சிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. டீச்சர்ஸ் மாரும் நல்லா கஷ்டப்பட்டு நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த பிள்ளைகள் ட்ரா பண்ணின எல்லாத்தையுமே அவங்க அவங்களோட பிள்ளைகளுக்கு இந்த ஃப்ரேம்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. எக்ஸிபிஷன் முடிஞ்ச பிறகு நாங்களும் அதெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தோம். என் மகன்மார் ரெண்டு பேரும் ட்ரா பண்ணதை நாங்களும் எடுத்துக்கொண்டு வந்தோம். இது என்ன பொறுமதின்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து என் பிள்ளைகளெல்லாம் பெருசாகினதுக்கு அப்புறம் இதை காட்டக்குள்ள அவங்களுக்கு வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் இந்த கிரேடில் நாங்கள் இப்படியெல்லாம் வரைஞ்சோம் அப்படின்னு அவங்களுக்கே பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஒரு நல்ல மெமரியாக இருக்கும் அவங்களுக்கும். ஸோ அதனால் இப்படி ஒரு ஆர்கனைஸ் பண்ணதும் வந்து எங்களுக்கு மிச்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கு இந்த vlog உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my In World Recipes. Thank you so much for watching.